வணக்கத்துடன் inba talks என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் உண்மையிலே மகிழ்ச்சி. தினமும் பல நல்ல செய்திகளை எடுத்து வைத்து கொண்டிருக்கின்றேன். மெதுவாக என்னுடைய வளர்ச்சி மீண்டும் ஆரம்பிக்க தொடங்கி இருக்கிறது என்பதை நினைக்கின்ற பொழுது அது மகிழ்ச்சியான விடயம். இன்றைய காணொலியில் மிக பிரதானமான ஒரு விடயத்தை மையப்படுத்தி தான் நான் பேச இருக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். தொடர்ச்சியாக இலங்கையில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல் அரசியல் சார்ந்த விடயங்களில் இப்பொழுது பிரதானமாக பேசப்படுவது டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய கைது, அவர்களை சிறைச்சாலையில் அடைத்திருக்கக்கூடிய விடயம், தற்பொழுது அவர் மருத்துவமனையில் இருக்கக்கூடிய செய்தி என இவைகளை மையப்படுத்திய செய்திகள் இப்பொழுது பரபரப்பாக இலங்கை அரசியல் களத்தில் ஒரு பெரிய உச்ச செய்தியாக மாறியிருக்கிறது. இது ஒருபுறம் இருக்கக்கூடிய சூழலில் இன்னொரு செய்தியும் பரவிக்கொண்டிருக்கிறது. அது தையிட்டி விகாரை மையப்படுத்திய ஒரு செய்தி. அந்த தையிட்டி விகாரையில் காணிகளை இழந்த மக்கள் கொதித்து போய் நிற்கக்கூடிய ஒரு விடயமும், அரசியல் கட்சிகளை சார்ந்தவர்கள் மீது அவர்கள் வைத்து கொண்டிருக்கக்கூடிய விமர்சனங்களும் இன்னொரு கோணத்தில் பரபரப்பாக மாறிக்கொண்டு இருக்கின்றன. இதில் டக்ளஸ் தேவானந்தா அவர்களை மையப்படுத்திய செய்தி. டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் கைது செய்யப்பட்ட இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து இலங்கையில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் அனைத்துமே மிக தீவிரமாக இது சார்ந்த ஒரு தேடலை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு ஊடகங்களும் தங்களுக்கு சார்ந்தவர்களை மையப்படுத்தி அவர்களுக்கு பல கருத்துக்கள் அவர்களிடமிருந்து பெற்று வெளியிடக்கூடிய ஒரு களங்களை நம்மால் பார்க்க முடிகின்றது. அதில் டக்ளஸ் தேவானந்தா அவர்களை பற்றி அவருடைய நல்ல விடயங்களையும் பேசப்படுகின்றன, அவரை எதிர்த்த விடயங்களும் பேசப்படுகின்றன. பெரும்பாலான ஊடகங்களில் டக்ளஸ் தேவானந்தா அவர்களின் இன்னொரு முகம் மிக மிக அது ஒரு அந்த முகத்தை குறித்து பேசுகின்ற பலர் அவருக்கு இந்த தண்டனை சரி என்கின்ற அடிப்படையில் பேசக்கூடிய ஒரு களத்தையும் நம்மால் பார்க்க முடிகின்றது. ஆனால் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய கைது, நீதிமன்றத்தில் அவர் கொண்டு வந்து நிறுத்தப்பட்ட விடயம், அதன் பின்பு நீதிமன்றம் அவருக்கு ஒன்பதாம் தேதி வரை, அதாவது ஜனவரி ஒன்பதாம் தேதி வரை அவருக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த நீதிமன்ற காவல், இவைகளை மையப்படுத்திய செய்திகள் ஊடகங்களில் வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் சிலர் சில சந்தேகங்களை எழுப்பியிருக்கிறார்கள். அந்த சந்தேகங்கள் என்னவென்றால், டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சிறையை மையப்படுத்திய சந்தேகங்கள். அந்த சந்தேகத்தில் அவர்கள் எதனை முன்னிலைப்படுத்தி கருத்துகள் பதிவிடுகிறார்கள் என்றால், டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கு முன்பிலிருந்தே அவருக்கு உயிர் அச்சுறுத்தல் இருக்கிறது. சுமார் பனிரெண்டு முறை அவரை அழிப்பதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டன. அந்த முயற்சிகளில் இருந்தெல்லாம் அவர் தப்பித்துதான் அவர் இப்படி ஒரு அமைச்சராகி இது போன்ற களங்களை எல்லாம் அவர் கண்டிருக்கிறார். தற்பொழுது மகாரா என்கின்ற அந்த சிறைச்சாலையில் கொண்டு போய் அவரை அடைத்து வைத்திருக்கிறார்கள்.
அந்த சிறைச்சாலையின் நிலைமை என்ன? அங்கு டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குதா? அவரை தாக்குவதற்கான ஒரு களம் அந்த சிறைச்சாலையில் உருவாக்கப்படுமா? இந்த கேள்விகள் இப்பொழுது எழும்பி இருப்பதாக ஒரு சிலர் சந்தேகத்தை கிளப்புகிறார்கள். குறிப்பாக மகாரா சிறைச்சாலையில் ஆயிரம் பேர் தங்கக்கூடிய இடவசதி தான் அந்த சிறைச்சாலைக்கு இருக்கிறது. இதுவரை அரசு சார்பில் முன்பெல்லாம் ஆயிரம் பேருக்கான இடவசதி கொண்ட ஒரு சிறைச்சாலை என்று தான் குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய செய்திகளின்படி பார்த்தால் மூவாயிரம் பேர் அங்கு தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தி வருகின்றது. அப்படி என்றால் ஆயிரத்திலிருந்து இரண்டு மடங்கு அதிகமாக மூவாயிரம் பேர் அங்கு தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே அங்கு போதிய இடவசதி இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதுபோல யாரும் யாரையும் இலகுவாக தாக்குவதற்கான ஒரு களமாக அது அமைந்திருக்கின்றது. அதுபோல டக்ளஸ் தேவானந்தா அவர்களால் பாதிக்கப்பட்ட ஒரு சிலர் கைதிகளாக இந்த சிறைச்சாலையில் இருக்கிறார்கள். அவர்கள் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் மீது கோபத்தில் தாக்குதலை நடத்துவதற்கான ஒரு களம் ஏற்படும். எனவே மகாரா சிறைச்சாலை டக்ளஸ் தேவானந்தா அவர்களை பாதுகாப்பான ஒரு பகுதியில் வைத்திருக்கிறோம் என்று அரசு சொல்லக்கூடிய களத்தில் இருக்கிறதா என்றால் இல்லை என்பதாகத்தான் இருக்கிறது. எனவே அவருடைய உயிருக்கு இருக்கக்கூடிய அச்சுறுத்தலை கணக்கில் கொண்டு அரசு அவரை வேறொரு இடத்தில் மாற்றி வைத்து அவரை பாதுகாப்பது சிறப்பாக இருக்கும் என்று ஒரு சிலர் கருத்துக்களை பதிவிடுகிறார்கள். இது ஒருபுறம் இருக்கக்கூடிய சூழலில்தான் டக்ளஸ் தேவானந்தா அவர்களிடம் நிறைய விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டது என்றும் அந்த விசாரணைகளின் அடிப்படையில் பல உண்மைகள் தெரிந்திருக்கிறது என்கின்ற செய்தியும் அதனை மையப்படுத்தி குற்ற புலனாய்வுத்துறை அடுத்த நகர்வுகளை எடுக்கும் என்றும் அந்த நகர்வுகளை எடுக்கின்ற பொழுது தமிழ் சார்ந்த சில தலைவர்கள் டக்ளஸ் தேவானந்தாவிற்கு உதவிய களங்கள் வெளியே தெரிவதற்கான ஒரு வாய்ப்பாக அது வரும் என்கின்றதும் இதனால் சில தலைவர்களுக்கு சிக்கல் ஏற்படலாம் என்கின்ற செய்தியும் சொல்லப்படுகின்றது. அதுபோல டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் யாருக்கு விசுவாசமாக இருந்தார்களோ, ரணில் விக்ரமசிங்கேவுக்கு இருந்தார், மஹிந்த ராஜபக்சேவுக்கு இருந்தார், இப்படி அவர் யாருக்கெல்லாம் விசுவாசமாக இருந்தாரோ அவர்கள் எல்லாமே இப்பொழுது அமைதி காத்து விட்டார்கள். டக்ளஸ் தேவானந்தா வழக்கில் நாம் ஏன் வாய் கொடுக்க வேண்டும், அவர் செய்த பிழைக்கு அவருக்கு தண்டனை கிடைத்திருக்கிறது என்று இந்த மஹிந்த ராஜபக்சே, ரணில் விக்ரமசிங்கே போன்றவர்களெல்லாம் அமைதியாக இருந்து விட்டார்கள் என்கின்ற செய்தி டக்ளஸ் தேவானந்தா ஆதரவாளர்கள் மத்தியிலே ஒரு பெரிய சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அல்லது ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்கின்ற செய்திகள் வருகின்றன. மகாரா சிறைச்சாலையில் டக்ளஸ் தேவானந்தா அவர்களை அடைப்பதற்காக கொண்டு போன பொழுது அவருக்கான மருத்துவ சிகிச்சை, அந்த மருத்துவ சோதனைகள் நடைபெற்றது என்று குறிப்பிடுகிறார்கள். அந்த மருத்துவ சோதனைகள் நடைபெற்ற பின்பு அவர் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டார் என்றும் அதன் பின்பு அவருக்கு மருத்துவம் சார்ந்த சில உடல் கூறு உடல் சார்ந்த சில விடயங்கள் அவருக்கு அதாவது மருத்துவ பரிசோதனை தேவைப்படுகிறது என்கின்ற அடிப்படையில் மகேரா அந்த மகாரா கல்யாண அந்த மகாரா சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய வைத்தியசாலையில் அவரை அனுமதித்திருக்கிறார்கள் என்கின்ற செய்திகள் வருகின்றன. அப்படி என்றால் தற்பொழுது டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறார் என்கின்ற செய்திகள் வருகின்றன. இதே கோணத்தில் போகின்ற பொழுது இன்னும் அவர் டக்ளஸ் தேவானந்தாவை மையப்படுத்தி பல செய்திகளும் பல உண்மைகளும் கண்டுபிடிப்பதற்கான களங்கள் எடுக்கப்படும் என்றும் அதற்கு அரசு எந்த விதமான பின்வாங்கலையும் கையில் எடுக்காது என்கின்ற ஒரு விடயமும் பரபரப்பாக பேசப்படுகிறது. இதே வேளையில் இன்னொரு செய்தியும் பரபரப்பாக வந்து கொண்டிருக்கின்றது. அது அரசு சார்பில் எடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கருத்து. அரசு சார்பில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விடயம் இப்பொழுது சில ஊடகங்கள் சில செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதில் சிலர் குறிப்பிடுகின்றது, டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கு உயிர் அச்சுறுத்தல் இருக்கிறது என்கின்ற செய்திகளை எல்லாம் குறிப்பிட்டு கொண்டிருக்கின்றார்கள். அரசை பொறுத்தமட்டில் ஒரு முன்னாள் அமைச்சருக்கு என்ன பாதுகாப்பு கொடுக்க வேண்டுமோ அந்த பாதுகாப்பு மிக தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு முன்னாள் அமைச்சரிடம் எந்த கோணத்தில் விசாரிக்க வேண்டுமோ அந்த கோணத்தில் விசாரிப்பதற்கான களங்களை மட்டுமே அரசு எடுத்திருக்கிறது. ஆனால் குற்றவாளிகள் யாரையும் தப்ப இந்த அரசு அதற்கு உடந்தையாக இருக்காது. எவ்வளவு பெரிய பதவியில் அவர்கள் இருந்தாலும் அவர்கள் த தவறு செய்திருந்தால் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அரசு சார்பில் சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். அப்படி என்றால் டக்ளஸ் தேவானந்தா குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த உச்சபட்ச தலைவர்கள் யார்? அவர்கள் மீதும் விசாரணை வருவதற்கான ஒரு களம் அமைந்திருக்கிறதா? டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய வழக்கு பல பரபரப்பான உண்மை நிலைகளை கொண்டு வருவதற்கான களமாக இருக்குமா? காத்திருந்துதான் பார்க்க வேண்டியதிருக்கிறது. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.